நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் இன்னைக்கு ராகவேந்திரர் கோவிலில் சுவாமி தரிசனம் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஆங்கில புத்தாண்டு. ஸோ காலையிலேயே தலைவர் வீட்டின் முன்பு ரசிகர்கள் எக்கச்சக்கமாக குவிஞ்சிருந்தாங்க. தலைவரும் வெளியே வந்து எல்லாருக்குமே புத்தாண்டு வாழ்த்து சொல்லி ரசிகர்களை செம உற்சாகப்படுத்திட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ரசிகர்கள் சில அன்பு பரிசுகளையும் தலைவருக்கு வழங்கியிருந்தாங்க. தலைவரும் அதை அன்பாக ரிசீவ் பண்ணிட்டு போனாங்க. இதெல்லாமே நம்ம பார்த்தோம். இப்போ வந்து தலைவர் திருவல்லிக்கேணியில் இருக்கிற ராகவேந்திரர் கோவிலுக்கு போயிருக்காங்க. தலைவரோட இஷ்ட தெய்வம் அப்படின்னா அது ராகவேந்திரர் தான். தலைவர் தனது 100வது படமான ஸ்ரீ ராகவேந்திரர் அப்படிங்கிற படமே முழுக்க முழுக்க ராகவேந்திரர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு தான். தலைவருக்கு மிகவும் பிடித்த கடவுள் ராகவேந்திரரை தலைவர் இன்னைக்கு தரிசனம் பண்ணியிருக்காங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு தலைவர் வந்து கோவிலுக்கு வந்து தரிசனம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பெரும்பாலும் தலைவர் எங்கே போனாலுமே அந்த கூட்டம் ஜாஸ்தியாக வரும். அதனால் பொது இடங்களுக்கு அதிகமாக தலைவரால் போக முடியாது. இருந்தாலும் இன்னைக்கு புத்தாண்டு தினம். ஸோ புத்தாண்டு தினத்தில் ராகவேந்திரரை தரிசித்து இந்த வருடத்தை ஆரம்பிப்போம் அப்படின்னு தலைவர் ஆரம்பிச்சிருக்காங்க. தலைவரோட ரசிகர்கள் எல்லாம் தலைவரை கடவுளாக நினச்சி தரிசித்து இந்த வருஷத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாருக்குமே இந்த வருஷம் ரொம்ப சிறப்பான வருஷமாக அமையணும் அப்படின்னு தலைவரோட ரசிகர்கள் சார்பாக வேண்டிக்கிறோம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.